கதை சொல்வது, கதை கேட்பது நமது பாரத நாட்டில் வழி வழியாக வரும் மரபு. அந்த வழியில் நம் முன்னோர்கள் பல கதைகளை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கதைகளில் மிகவும் புகழ்பெற்ற விக்ரமாதித்தன் கதையை உங்களுக்கு வழங்க நாங்கள் பெருமையடைகிறோம். வீரம், தீரம், பராக்கிரமம், திடீர் திருப்பம், சோதனைகள், அதை தீர்க்கும் மதிநுட்பம், சாகசம், இப்படி பல அதிசயங்களை கொண்டது இந்த விக்ரமாதித்தன் கதை. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மிகவும் விரும்பி பார்க்கத்தக்க இந்த விக்ரமாதித்தன் கதையை ஆரம்பிப்போம். நம் பாரத நாட்டில் உள்ள உஜ்ஜயினி பட்டணம் உலகத்தின் கிரீடம் போல் முன்னொரு காலத்தில் திகழ்ந்தது. அந்த பட்டணத்தை அறநெறி வழுவாத போஜராஜன் ஆண்டு வந்தான். அவன் அரச சபையில் ஒரு நாள் பொதுமக்கள் கூட்டமாக கூடியிருக்கின்றனர். அவர்கள் மனதில் கவலை. கவலை என்ன என்பதை அறிந்து கொண்ட நீதிவாக்கிய மந்திரி அரசனிடம்,
அரசே, பக்கத்தில் உள்ள காட்டுப் பிரதேசத்தில் இருந்த கொடிய மிருகங்கள் அடிக்கடி நாட்டினுள் புகுந்து மக்களை துன்புறுத்துவதோடு அவர்களின் உடைமைகளான ஆடு, மாடு, கோழி முதலான பிராணிகளை கொன்று தூக்கிச் செல்கின்றன. இதை தங்களிடம் முறையிட வந்திருக்கிறார்கள் மகாபிரபு. எங்கள் குறைகளையெல்லாம் தீர்க்கும் மகாராஜனே, இந்த கொடிய மிருகங்களிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள்.
கவலைப்படாதீர்கள். நானே என் சதுரங்க சேனைகளுடன் காட்டினுள் சென்று அந்த கொடிய மிருகங்களை வேட்டையாடுகிறேன். தளபதி, சேனைகள் தயாராகட்டும். நாளை காலை நாம் புறப்படுகிறோம்.
போஜராஜன் சதுரங்க சேனைகளை அணிவகுத்து நடத்தி மந்திரி பிரதானிகளுடன் வேட்டையாடச் சென்றார். அவர்கள் காட்டை அடைந்து புலி, சிங்கம், கரடி முதலான கொடிய விலங்குகளை வேட்டையாடினார்கள்.
சூரியன் உச்சியை நெருங்கும் சமயம் வந்தது. வெயில் தகித்தது. படைகளும் களைத்து விட்டன. போஜராஜன் வேட்டையை நிறுத்திவிட்டு களைப்பார விரும்பினான். மணிமுடி மன்னனும் அவனுடைய பரிவாரங்களும் அருகிலே தாக சாந்திக்கு தண்ணீரும் சோர்வு நீங்க நிழலும் கிடைக்குமா என்று நாலா திசைகளிலும் சுற்றி பார்த்து வரும்போது நன்கு விளைந்திருந்த கம்பம் கொல்லை ஒன்றை அடைந்தார்கள். அந்த கம்பம் கொல்லை சரவணப்பட்டன் என்பவனுக்கு சொந்தமானது. முற்றிய கதிர்களை பறவைகள் கொத்தி தின்னாமல் இருக்க காவலுக்கு அவன் சோளக் கொல்லையின் நடுவே பரண் ஒன்றை கட்டி அதன் மீது ஏறி அமர்ந்திருப்பான். பறவைகள் கூட்டமாக வந்து கதிர்களில் உட்காரும்போது கற்களை விட்டெறிந்து அவற்றை துரத்துவான். அன்றைய தினம் சரவணப்பட்டன் பரண் மீது அமர்ந்திருந்தான். வேட்டையில் களைத்து போய் வரும் மன்னரையும் பரிவாரங்களையும் வரவேற்றான்.
வரவேண்டும், வரவேண்டும் மகாராஜா, வரவேண்டும். வேட்டையினால் மிகவும் களைத்து போயிருக்கிறீர்கள். இதோ இந்த கம்பங்கொல்லை என்னுடையதே. முத்திய கதிர்கள் இருக்கின்றன. இதோ இனிமையான பழங்கள் கொத்து கொத்தா தொங்குகின்றன. எல்லாம் தங்களுக்குத்தான். தாங்கள் தாராளமாக தங்கள் பரிவாரங்களுடன் கொல்லையில் நுழைந்து பசி தீரச் சாப்பிடுங்கள். காய்ந்து போயிருக்கும் கம்பு தட்டுகளை குதிரைகளுக்கு கொடுக்கலாம். ராஜாதிராஜன் இந்த சரவணபட்டன் விருந்தாளியாக வந்தது என் பாக்கியமே. தளபதி, கம்பங்கொல்லையில் இருப்பதை படைகளுக்கு கொடுத்து இளைப்பாறச் சொல்லுங்கள்.
மகாராஜன் தன் பரிவாரங்களை அழைத்துக் கொண்டு கம்பம் கொல்லையில் நுழைந்தான். பசியால் வருந்திய போர் வீரர்கள் கதிர்களை ஒடித்து தின்னத் தொடங்கினார்கள். சிறிது நேரத்திற்கெல்லாம் பரண் மீதிருந்த சரவணப்பட்டன் பறவைகளை விரட்ட கீழிறங்கி வந்தான். அரசனுடன் வந்த போர் வீரர்கள் கம்பங்கதிர்களை ஒடித்து தின்பதையும் குதிரைகள் தட்டைகளை மேய்வதையும் கண்டதும் சரவணப்பட்டன் திடீரென்று அலறத் தொடங்கினான்.
போஜராஜனே, இது என்ன காரியம்? என் கம்பங்கொல்லை பாழா போச்சே, பழங்கள் எல்லாம் போச்சு, என் ஒரு வருஷ வருமானம் எல்லாம் பாழா போச்சு.
சரவணப்பட்டனின் வார்த்தைகள் அரசனின் உள்ளத்தில் வேதனையை உண்டாக்கின. அடுத்த கணமே போஜராஜன் பரிவாரங்களை அழைத்துக் கொண்டு வெளியேறினான்.
இந்த சமயத்தில் சரவணப்பட்டன் மீண்டும் பரன் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டான்.
அரசே, ஏன் போகிறீர்கள்? அதற்குள்ளாகவா தங்கள் பசி தீர்ந்துவிட்டது? வேட்டையனால் ஏற்பட்ட களைப்பு இன்னும் தீரவில்லை என்பதை தங்கள் முகத்தில் தென்படுகிறதே. பசி தீர உணவருந்தி நிழலில் படுத்து இளைப்பாருங்கள்.
போஜராஜனுக்கு பெரும் வியப்பாகிவிட்டது.
பரண்மேல் இருக்கும்போது அவன் நம்முடைய நிலையை உணர்ந்து பசி தீர கம்பங்கதிர்களை ஒடித்து சாப்பிடுமாறு அழைத்தான். பரனை விட்டு கீழிறங்கி வந்ததும் அவன் உள்ளத்திலே தோன்றிய அந்த உயர்ந்த எண்ணம் மாறிவிட்டது. மீண்டும் பரண் மீது ஏறியதும் விருந்து சாப்பிட அழைக்கப்பட்ட நாம் திரும்பிச் செல்வதைக் கண்டு வருந்துகிறான். இது மிகவும் விசித்திரமாக இருக்கிறது. இது இந்த இடத்தின் விசேஷம் போலும்.
என்ன யோசனை அரசே? சரவணபட்டன் மாறி மாறி பேசுகிறானே என்று யோசிக்கிறீர்களா?
பரண்மேல் இருக்கும்போது நன்றாக உபசரிக்கிறான். கீழே இறங்கியதும் அலறுகிறான். இந்த மனமாற்றத்திற்கு காரணம் என்ன? நான் பரண்மேல் ஏறி பார்க்க வேண்டும்.
படிகளில் காலை வைத்து ஏறியவுடனே மன்னனின் உள்ளத்திலே சலனமற்ற அமைதி குடிகொண்டது.
அமைச்சரே, நான் கீழே இருக்கும்போது சஞ்சலப்படும் என் மனது பரண்மேல் ஏறியவுடன் அமைதியாகிறதே.
அரசே, அப்படியென்றால் இந்த பரணின் கீழ் ஏதோ மர்மம் அல்லது அதிசயம் இருக்க வேண்டும். இந்த இடம் இவருக்கு சொந்தமானது. நாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆம், நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அது முறையாகாது. அது நமது சொந்தமானால்
இந்த இடத்தை இவரிடமிருந்து வாங்கிவிடலாம் என்கிறீர்களா?
முறையாக அதற்குரிய சன்மானத்தை வழங்கி இந்த இடத்தை நமதாக்கிக் கொள்ள வேண்டும்.
நான் சென்று அவரிடம் பேசி பார்க்கவா?
உம்முடைய பேச்சுக்கு அவன் செவிசாய்க்காமல் போனால், நீர் அவன் நிலத்தை அபகரிக்க நினைக்கிறீர் என்று எண்ணம் கொண்டால், அதனால் நானே அவனிடம் பேசி பார்க்கிறேன்.
முயற்சி செய்து பாருங்கள். சரவணபட்டரே, அரசர் தங்களை அழைக்கிறார். இதோ வந்துட்டேன். மகாராஜா அழைக்கிறார் என்றால் பகவான் அழைப்பது போல.
நான் என்ன செய்ய வேண்டும்? ஆணையிடுங்கள், அதை செய்ய காத்திருக்கிறேன்.
அறிஞனே, உன் புகார் நேர்மையானதே.
அரசே, நான் தங்களிடம் எந்த புகாரும் அளிக்கவில்லையே.
நானும் என் பரிவாரங்களும் உன்னுடைய கம்பங்கொல்லையில் இருந்ததை எடுத்ததால் உன்னுடைய வருமானம் போய்விட்டதே. அதை உணராது பசி மயக்கத்தில் நுழைந்து விட்டேன். அதற்கு ஈடு செய்ய இந்த நிலத்தை உன்னிடமிருந்து பெற்றுக்கொள்கிறேன். அதற்கு ஈடாக நீ விரும்பியதை தாராளமாக தெரிவி.
அரசே, தாங்கள் அனைத்தும் அறிந்தவர். எது செய்யலாம் எது செய்யக்கூடாது என்பதை தெரிந்தவர். இந்த கொல்லையின் மதிப்பை தாங்களே நிர்ணயித்துக் கொள்ளலாம்.
சரவணப்பட்டனின் வார்த்தைகளால் மகிழ்ச்சி கொண்ட போஜராஜன் அந்த கொல்லைக்கு பதிலாக அநேக பரிசுகளும் திரவியங்களும் கொடுத்து அந்த கொல்லையை தன்னுடையதாக்கிக் கொண்டான். பொழுது சாய்ந்தது. அரசனும் பரிவாரங்களும் ஓய்வெடுக்கத் தொடங்கினார்கள். பொழுது புலர்ந்தது. அரசன் தன் அரசாங்க ஆட்களை வரவழைத்தான்.
அதிசயமான இந்த இடத்தை மிகவும் ஜாக்கிரதையாக தோண்ட வேண்டும். உங்கள் வேலையை ஆரம்பியுங்கள்.
அரசாங்க ஆட்கள் பரண் இருந்த இடத்தில் தோண்ட ஆரம்பித்தார்கள். போஜராஜன் அளவில்லா ஆனந்தம் கொண்டான். அரசன் ஆவலோடு சிம்மாசனத்தை மேலே தூக்கச் செய்தான். ஆட்கள் ஒன்று சேர்ந்து சிம்மாசனத்தை தூக்க முயன்றார்கள். சிம்மாசனம் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. மன்னனுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. அருகிலே நின்ற மந்திரியை பார்த்தான்.
மாமந்திரி, நவரத்ன சிம்மாசனம் இடத்தை விட்டு பெயர மறுப்பதன் காரணம் என்ன?
மகாராஜா, பூமியிலே புதையுண்டு கிடந்த இந்த சிம்மாசனம் புராதன காலத்தைச் சேர்ந்தது, தெய்வத்தன்மை வாய்ந்தது. இதற்குரிய பூஜை புனஸ்காரங்களை செய்யாமல் நாம் எடுக்கும் எந்த முயற்சியும் பலனை அளிக்காது.
அந்த காலத்தில் அரசனுக்கு மந்திரியாக இருப்பவர்கள் எல்லாம் அறிந்தவர்களாக இருப்பார்கள். இதை மனதில் கொண்டு போஜராஜன் புரோகிதர்களை வரவழைத்து சிம்மாசனத்துக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்தான். அதன் பிறகே சிம்மாசனம் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தது. நவரத்ன சிம்மாசனத்தை நகருக்கு கொண்டு செல்லுமாறு போஜராஜன் கட்டளையிட்டான்.
ஏனுங்க, வேட்டைக்கு போன மகாராசா வேட்டையில மிருகங்களை கொன்னாங்களா?
ஏன் புள்ள அப்படி கேக்குறா?
இல்ல, வேட்டைக்கு போன மகாராசா வேட்டையாடின புலி சிங்கம் இத கொண்டு வராம இம்புட்டு பெரிய சிம்மாசனத்தை கொண்டு வந்திருக்காரே, அதான் கேட்டேன்.
நானும் விசாரிச்சேன். நம்ம எல்லாம் பயமுறுத்தின மிருகங்களை நல்லா வேட்டாடினாராம். வேட்டை முடிஞ்சு திரும்பி வர சமயம் ஒரு கம்பங்கொலை இது கிடைச்சுதான். ரொம்ப அதிசயமான சிம்மாசனம்னு சொல்றாங்க. பார்த்தல எம்புட்டு பெருசா இருக்கு.
அப்படியா? ஆமாங்க, அதுல நிறைய பொம்மைங்க ஒவ்வொரு படியிலையும் அழகழகா இருக்குங்க. ஏனுங்க, அத பார்க்க நம்மள விடுவாங்களா?
கேட்காம இருப்பேனா? கேட்டுப்புட்டேன். பொறுங்க, அரசாங்க செய்தி வரும்னு சொல்லிப்புட்டாங்க.
இம்புட்டு பெரிய சிம்மாசனத்துல நம்ம மகாராஜா உட்கார்ந்து ஆட்சி புரிஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
பொறுப்புள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
புரோகிதர்களிடம் முகூர்த்த நாள் பார்க்கச் சொன்னான். போஜராஜன் சிம்மாசனம் ஏறும் நாள் குறிக்கப்பட்டது.
இதனால் சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பதென்னவென்றால், புதுசா காட்டிலேந்து கொண்டு வரப்பட்ட அதிசய சிம்மாசனத்துல நாளை காலையில நம்ம மகாராஜா ஏறப்போகிறார். நகரத்து மக்கள் அரண்மனை கொலுக்கூடத்திற்கு வருமாறு ராஜாங்க உத்தரவு.
போஜராஜன் சிம்மாசனம் ஏறும் நாள் வந்தது. உஜ்ஜயினி பட்டினம் மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டது. மன்னன் புதிய சிம்மாசனம் ஏறும் காட்சியை பார்க்க மக்கள் ஆவலுடன் திரண்டனர். சிம்மாசனம் முன்பு இருந்த அழகிய மெல்லிய திரைசீலை விலகியது. அந்தப்புற மாந்தர்கள் பூக்கள் தூவ மன்னன் 32 படிகள் கொண்ட சிம்மாசனத்தில் ஏற முதல் படியில் காலை வைக்க முற்படும் போது,
மகாராஜா, என்ன யோசனை? இந்த அதிசய சிம்மாசனத்தில் ஏறுவதா வேண்டாமா என்று மனதிற்கு குழப்பமாக இருக்கிறதா? கவலை வேண்டாம் அரசே. தெய்வத்தன்மை வாய்ந்த சிம்மாசனம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். வேட்டைக்கு போன தங்களுக்கு இது கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது. முன்பு இதில் அமர்ந்து யார் ஆண்டார்கள் என்பது நமக்கு தெரியாது. தங்களுடைய நேர்மையும் அரசை வழிநடத்தும் மதிநுட்பமும் தான் இந்த அதிசய சிம்மாசனத்தில் தாங்கள் ஏறி அமர காரணமாக இருந்திருக்கிறது. புராதான காலத்து சிம்மாசனம் இது என்பதால் சக்தி வாய்ந்த சிம்மாசனமாக இருக்கும். இதன் மூலம் தங்கள் அரசாட்சி மேலும் சிறக்க வேண்டும் என்பது தெய்வ அருள் போலும். தயங்காமல் இந்த சிம்மாசனத்தில் ஏறுங்கள். எல்லா சக்திகளும் தங்களுக்கு துணை நிற்கும். மக்கள் எல்லோரும் இந்த சிம்மாசனத்தில் நீங்கள் அமர்ந்து அரசாட்சி செய்யப் போவதைக் காண ஆவலாக இருக்கிறார்கள்.
யார் சிரித்தது?
நான் தான்.
நான் தான் என்றால் யார்?
நீ ஏற நினைக்கும் இந்த வினோத சிம்மாசனத்தை காவல் காக்கும் முதல் படியில் இருக்கும் பதுமை நான். என் பெயர் வினோரஞ்சிதம். போஜ மகாராஜனே, வீரம், மாட்சிமை, தைரியம், உயர்குல பிறப்பு மற்றும் எங்கள் மகாராஜாவுக்குள்ள குணங்கள் உனக்கிருக்கும் பட்சத்தில் இந்த சிம்மாசனத்தில் ஏறலாம்.
சபையில் உள்ளவர்கள் ஆச்சரியத்துடன் அந்த பதுமையை பார்த்தனர். போஜராஜன் பதுமைக்கு பதிலளித்தான்.
பதுமையே, நீ குறிப்பிடும் குணங்கள் அனைத்தும் என்னிடம் இருக்கின்றன. வேறு எது குறைந்து விட்டது?
காலத்துக்கேற்றவாறு நானும் இருந்து கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாது கொடுத்து வருகிறேன்.
<laughs> தன்னுடைய குணங்களையும் மற்றவர்கள் செய்யும் தவறுகளையும் நல்ல குணம் வாய்ந்த ஒருவன் ஒருபோதும் சொல்ல மாட்டான். நாம் செய்கின்ற நற்செயல்களையும் நம்முடைய நற்பண்புகளையும் மற்றவர்கள் நம்மை பற்றி மற்றவர்களிடம் புகழ்ந்து சொல்ல வேண்டுமே தவிர நாமே சொல்லக்கூடாது.
நீ உண்மையை எடுத்துச் சொன்னாய். நான் செய்தது பற்றி பெரிதாக எடுத்துச் சொன்னது சரியான செயல் அல்ல.
சகலகலா விற்பனராக 56 தேசத்தில் உள்ள அரசர்கள் எல்லாம் பணிந்து கப்பம் கட்டும்படி பாராண்ட மன்னராக பட்டி என்கிற மதி மந்திரியுடன் பூலோக தேவேந்திரனைப் போல ராஜ்ய பரிபாலனம் செய்தார் எங்கள் விக்ரமாதித்த மகாராஜா. அவரைப் போல் வல்லவரென்றோ இந்த வினோத சிம்மாசனத்தில் ஏற வேண்டும்.
இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த சிம்மாசனத்துக்கு உரியவரான அந்த மகாராஜனின் வரலாற்றைச் சொல்.
சொல்கிறேன் மன்னா.
விக்ரமாதித்தன் கதையின் ஆரம்பம் எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறதா? தொடர்ந்து பாருங்கள், மிகவும் வித்தியாசமாக இருக்கும்.